Canva–வில் இன்றைக்கி பார்க்க போகிற நம்ம டாபிக் பார்த்தீங்கன்னா எப்படி தமிழ் ஃபாண்ட்டை ஆக்சஸ் பண்ணுறது. தமிழ் ஃபாண்ட்டை பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு விதம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் வந்து நார்மல் அக்கௌண்ட். நார்மல் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தமிழ் ஃபாண்ட் ஆக்சஸ் கிடைக்காது. ப்ரோ அக்கௌண்ட்டில் மட்டும்தான் உங்களுக்கு அந்த தமிழ் ஃபாண்ட் ஆக்சஸ். எப்படின்னா அதை நீங்கள் அப்லோட் பண்ணால் மட்டும்தான் அந்த தமிழ் ஃபாண்ட் உங்களுக்கு எனபிள் ஆகும். ஸோ அதை பற்றி வாங்க பார்ப்போம். ஸோ இதை லாஸ்ட் வரையும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு போனஸாக இருக்குது. ஸோ லாஸ்ட் வரையும் பார்த்துட்டு அதில் என்ன போனஸ் எப்படி ஆக்சஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்லியிருப்பேன். ஸோ பாருங்கள், வீடியோக்கு கண்டினியூவாக லாஸ்ட் வரையும் பாருங்கள். Canva–வில் ஃபாண்ட்டை வந்து நமக்கு தேவையான ஃபாண்ட்டை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து ரெண்டு அக்கௌண்ட் இருக்குது. நம்ம வந்து நார்மலாக யூஸ் பண்ணுற account and then pro Canva pro. இந்த Canva Pro அக்கௌண்ட்டில் மட்டும்தான் நம்ம வந்து ஃபாண்ட்டை அப்லோடு பண்ண முடியும். அதர்வைஸ் Canva normal அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷனே காட்டாது. இங்கே பாருங்கள், Canva. So then brand kit போகிறேன். பிராண்ட் கிட்டில் போனோன்னா ஸோ இப்படி தான் பிளாங்காக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நம்ம எதுவுமே அப்லோடே பண்ண முடியாது. நமக்கு தேவையானது எதுவுமே இங்கே பண்ணிக்க முடியாது. இதுதான் நார்மல் அக்கௌண்ட்டு. இதே வந்து ப்ரோ அக்கௌண்ட்டில் போகும்போது பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு ப்ரோ அக்கௌண்ட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே வந்து பிராண்ட் கிட் போகிறேன். பிராண்ட் கிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே ஒரு ஆப்ஷன் எனபிள் ஆகிருக்கும், setup your brand kit. So just அதை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் company logo and then colours, font, title, brand voice, photos, graphics, everything இங்கே வந்து உங்களால் ஆட் பண்ணிக்க முடியும். அண்ட் then நம்ம இங்கே வந்து பார்க்க போகிற மெயினான டாபிக் எப்படி வந்து நம்ம வந்து ஃபாண்ட்டை ஆட் பண்ணுறது, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து எந்த லாங்குவேஜ்ன்னு ஃபஸ்ட்டு, ஸோ இப்போ வந்து நம்ம தமிழ் லாங்குவேஜ் தான் ஆட் பண்ண போகிறோம். இதில் வந்து அந்த தமிழ் லாங்குவேஜுக்கு உண்டான ஃபாண்ட்டை வந்து நம்ம ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிடலாம். அது வந்து பார்த்திங்கன்னா Tamil font feet download dot காமில் இருக்குது, ஓகேங்களா? அதில் போயிட்டு நீங்கள் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து கிட்டத்தட்ட பத்தொம்போது டைப்ஸ்லாம் ஃபாண்ட் இருக்குது, ஓகேங்களா? ஸோ வந்து Unicode, Bamini, Senthamizh, R G B Tamil, S R Tamil, Sri lip Tamil. So இதில் இத்தனை வகையான தமிழ் ஃபாண்ட் இருக்குது. இப்போ நம்மளுக்கு ஃபேமஸானது பார்த்தீங்கன்னா பாமினி தமிழ். பாமினி தமிழை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இங்கே ஒரு பாமினி தமிழ் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஃபாண்ட் சைஸில் ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபாண்ட்ஸ், கிட்டத்தட்ட எத்தனை ஃபாண்ட்டு, எயிட்டி நைன் ஃபாண்ட்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து இருக்குது எயிட்டி நைன் ஃபாண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து ஜஸ்ட் டவுன்லோட் the zip file கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து பாமினி தமிழ் ஜிப்புன்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை என்ன பண்ணணும்னா அன்சிப் பண்ணிக்கணும். போயிட்டு அந்த ஃபைலை அன்சிப் பண்ணிவிட்டு ஸோ இப்போ இங்கே வந்துட்டேன். இங்கே வந்துட்டு ஆட் நியூ ஆட் நியூ கொடுத்துட்டு அப்லோடு எ ஃபாண்ட். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து அகெயின் ஆட் நியூ. நான் ஏற்கனவே அப்லோடு பண்ணதுனால உங்களுக்கு அந்த ஃபாண்ட் காட்டுது. நான் ஆல்ரெடி வந்து இங்கே ஒரு டுவெண்ட்டி ஃபாண்ட் ஆட் பண்ணிட்டேன் பாமினியிலேருந்து. ஸோ அதுக்கப்புறம் நான் டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டியாக தான் ஆட் பண்ண முடியும். ஸோ ஃபார்ட்டி வரையும் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிக்கிட்டு அப்லோட் அவே கொடுத்துட்டீங்கன்னா so just one or two seconds wait பண்ணோம்னா அப்லோட் ஆகிடும். ஏன்னா நெட்ஒர்க் ஸ்பீடை பொறுத்து தான் அப்லோடிங் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணுவோம். இது வந்து யார் யாருக்கு யூஸ் ஆகும்னா இந்த type writing, Tamil type writing mostly use பண்ணுறவங்களுக்கு, and then Canva Tamil post design பண்ணுறவங்களுக்கு. ஏன்னா தமிழ் டார்க்காக கொஞ்சம் பிரைட்டாக தெரியணுன்றதுக்காக நம்ம வந்து தமிழ் ஃபாண்ட்டு தேடுவோம். ஆனால் அந்த கேன்வாவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குறது பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷ் தான் இருக்கும். இங்கிலீஷ் ஃபாண்ட் சப்போர்ட்டிங் தான் இருக்கும். ஸோ இப்போ ஆட் ஆகிடுச்சு. அகெயின் வந்து மொத்தத்தையும் ஆட் பண்ணோம்னா ஸோ ஏற்கனவே ஃபார்ட்டி வரையும் ஆட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஃபார்ட்டிக்கு மேலே இருக்கிறத ஆட் பண்ணுவோம். வரையும் நம்ம ஏற்கனவே ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஃபார்ட்டிக்கு மேலே இருக்கிற ஃபாண்ட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபார்ட்டிலேருந்து சிக்ஸ்டி வரைக்கும் செலக்ட் பண்ணிப்போம். ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டியாக தான் ஆட் பண்ண முடியும் இதில். ஸோ டுவெண்ட்டி கொடுத்தோம்னா வெயிட் பண்ணுவோம். ஓகே, ஆல்ரெடி இருக்குதுன்னா ஸ்கிப். ஓகே, ஆட் பண்ணியாச்சு. அண்ட் then again sixty வரையும் ஏற்கனவே ஆட் பண்ணிட்டோமா. தென் அபவ் சிக்ஸ்டிக்கு மேலே இருக்க ஃபாண்ட்டை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். Sixty to eighty.
One or two seconds wait பண்ணால் தான் அது வந்து அப்லோட் ஆகும். ஸோ ஏன்னா எனக்கு நெட்ஒர்க் ஸ்பீடை பொறுத்து தான் வந்து அப்லோடிங் ஸ்பீடு இருக்கும். ஸோ வெயிட் பண்ணுவோம் வெயிட் பண்ணுவோம் சீக்கிரம் அப்லோட் ஆகுது. அப்லோட் ஆகிடுச்சு. ஓகே, அண்ட் then remaining ஒரு டென் இருக்குன்னு நினைக்கிறேன். போய் அப்லோட் பண்ணிட்டு வந்துடுவோம். ஸோ எயிட்டி வரையும் ஏற்கனவே ஆட் பண்ணிட்டோம். ஸோ எயிட்டி ஒன் வந்து நைன் இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், செவன் தான். ஸோ இது சீக்கிரம் முடிஞ்சிடும். ஓகே, எல்லாமே அப்லோட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ இப்போ அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஃபாண்ட்டு சைஸ் கிட்டத்தட்ட நான் பார்த்தீங்கன்னா one fifty seven font Tamil font இது வரையும் அப்லோடு பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? தெரியுதுங்களா? நான் ஏற்கனவே ஆல்ரெடி ஒன்று அப்லோடு பண்ணியிருந்தேன். என்ன ஃபாண்ட்டுன்னா யூனிக் கோடு, அந்த ஃபாண்ட்டை ஏற்கனவே ஆட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் அது ஒரு செவன்ட்டி, இது ஒரு எயிட்டி செவன், ஸோ டோட்டலாக சேர்ந்து one fifty seven font add ஆகிருக்கு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஃபாண்ட்டை நீங்கள் கேன்வா ப்ரோவில் ஆட் பண்ணிக்க முடியும். ஸோ அண்ட் then இப்போ டிசைன் போகலாம். டிசைன் போயிட்டு ஸோ your story click பண்ணுறேன். Your story click பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸோ இங்கே வந்து ஒரு டெக்ஸ்ட்டை ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு டெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணி ஸோ ஆட் ஒரு தமிழ் வேர்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரே நிமிஷம் தமிழ் வேர்டு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து தமிழ் யூஸ் பண்ணால் நம்ம உடனே ஸோ இந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ ஆட் ஆயிருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த கேன்வா சான்ஸ் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து பாம்னி அப்ளை. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பாமினியில் வந்து தமிழ் ஃபாண்ட்ஸ். ஸோ இங்கே கிளிக் பண்ணோம்னா தெரியும். ஜஸ்ட் நம்ம இங்கிலீஷ் வேர்டு கொடுத்துருவோம். பாமினி. ஓகேங்களா? சேஞ்ச் ஆகுது பாருங்கள். சாரி. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம தமிழ் வந்து தமிழ் ஃபாண்ட்டை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதில் ஒரு போனஸ் பாயிண்ட்டும் இருக்குது உங்களுக்கு. லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்டில் தமிழ்னு டைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து எப்போ வந்து இந்த வீடியோ வந்து ஒரு thousand views and thousand subscriber subscriber reach ஆகுதோ அப்போ வந்து இதில் வந்து ரேண்டமாக ஒரு ஃபைவ் ஃபைவ் கமெண்ட் பண்ணியிருக்கவங்களுக்கு ரேண்டமாக சூ செலக்ட் பண்ணி ஒரு கிஃப்ட் இருக்குது. அது என்ன கிஃப்ட்னா ஒரு Canva Pro account வந்து நாங்கள் உங்களுக்கு ஆக்டிவ் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ Canva Pro account உங்களுக்கே தெரியும், மந்த்லி ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயர்லி வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் சிக்ஸ் தௌசண்ட் வருது. உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் ஒர்த் உள்ள ஒரு கிஃப்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக நாங்கள் ஆக்சஸிங் வருவோம் உங்கள் மெயில் ஐடிக்கு. ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மீட் பண்ணலாம். Thank you.